ஆகவே குர்ஆனுடைய விரிவுரை என்பது இது ஒரு விளையாட்டு அல்ல. யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் பேசிவிடலாம் என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாக ஒரு அறிவிப்பை இமாம் குர்துபி பதிவு செய்கிறாங்க. அந்த தொடரில் சில பலவீனம் இருந்தாலும் பொதுவாக எல்லா அறிஞர்களும் இந்த கருத்தை பதிவு செய்வாங்க தப்சீரில். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஐயு சமாஇன் துதில்லுனி வ ஐயு அர்தின் துகில்லுனி இதா குல்து ஃபீ கலாமில்லாஹி பிரஇ. அல்லாஹுடைய கலாமில் நான் என்னுடைய அறிவால் பேசினால், அல்லாஹுடைய கலாமில் நான் எனது அறிவால் பேசினால் எந்த வானம் எனக்கு நிழல் தர முடியும், எந்த பூமி என்னை தாங்கும், அல்லாஹ்வுடைய வேதனை எனக்கு வந்து விடுவதை நான் பயப்படுகிறேன் என்று. புரியுதுங்களா? அப்போ அரபி மொழியினுடைய ஒரு விசாலமான அறிவு வேணும். பிறகு நம்முடைய முன்னோர்கள் சஹாபாக்கள் தாபிஈன்கள் எப்படி விரிவுரை செய்திருக்கிறார்கள் அந்த அறிவு வரணும்.